வணக்கம், இது ஜீவா டுடே. இன்றைக்கு நாம் தமிழக மக்கள் ஒற்றுமை மேடையின் ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் arunan அவர்களை சந்தித்து பேச போகிறோம். வணக்கம் சார்.
ஆ வணக்கம் சகோதரி.
நீங்க பார்த்திருப்பீங்க, இந்த பிரதமர் மோடி பதவியேற்ற பிறகு அவர் தரப்பு கொஞ்சம் அமைதியாக இருக்கிறது. ஆனா ஒரு பக்கம் ஆர் எஸ் எஸ் இருந்து பேசுகிறார்கள், இன்னொரு புறம் ராகுல் காந்தி. நேற்றைக்கு நீங்க ராகுல் காந்தி கொடுத்த பேட்டியை பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன், அதை படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவர் பேசியிருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து இன்றைக்கு சர்ச்சையாக இருக்கிறது. மோடி அமைதியாக இருக்கிறார், எதிர்த்தரப்பு பேசுகிறது. நீங்க ராகுலின் பேச்சை எப்படி பாக்குறீங்க? அவர் என்ன சொல்றாருன்னா, இங்க ஒரு வெற்றிடம் இருக்கிறது, எப்போது வேண்டுமானாலும் அது வெடித்து கிளம்பும், இப்போதைக்கு எதையும் சொல்ல மாட்டேன் என்கிறார். நீங்க அதை எப்படி பாத்தீங்க சொல்லுங்க.
அ நானும் அந்த பேட்டிய படிச்சேன். அந்த பேட்டி இதர ஆங்கில ஏடுகள்லயும் எடுத்து எடுத்து போட்டிருக்காங்க. அப்ப அந்த அளவுக்கு அது வந்து பத்திரிகை உலகத்தை ஈர்த்திருக்கு. காரணம், அவர் ஒரு குண்ட தூக்கி போட்டிருக்காரு. என்னன்னா, பாஜக கூட்டணி ஆட்கள், தலைவர்கள் எங்களுடன் தொடர்பில் இருக்கிறார்கள். எந்த நேரத்திலும் மோடி அரசு கவிழலாம். இப்படி சொன்னதுனால அது பரபரப்பா போயிருக்கு. அதுல ஒரு உண்மை இருக்கு. சகோதரி, நமக்கு தெரியும், இவங்களுக்கு வெறும் இருநூத்தி நாற்பது இடங்கள் தான் பாஜகவுக்கு. முப்பத்தி ரெண்டு இடங்கள் இல்லை என்றால் இந்த அரசுக்கு பெரும்பான்மை இல்லை. முப்பத்தி ரெண்டு இடங்கள்ல மூணு நாலு கட்சிகள் சேர்ந்து, இப்ப ஒரு இன்னொரு கட்சிக்கு ஐம்பது இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப ரெண்டே கட்சியுடைய ஆட்சி ஆயிருக்கும், பாஜக பிளஸ் அந்த கட்சி. அப்படி எந்த கட்சியும் பாஜக கூட்டணியில இல்லை, எல்லாம் பதினஞ்சு பன்னெண்டு அப்படி. அப்ப ஒரு ரெண்டு மூணு கட்சிகள் எல்லாம் சேரும்போது அதுக்கு அந்த முப்பத்தி ரெண்டு கிடைக்கும். இப்ப இவங்க எல்லாரோடையும் சேர்ந்து அவர் ஒரு பெரிய பொம்மலாட்டத்தை நடத்த வேண்டியிருக்கு. அது கயிறு மேல நடக்கிற வித்தை தான் மோடிஜிக்கு. அவரு அந்த முதல் அமைச்சரவை கூட்டத்திலேயோ அல்லது வேற ஒரு கூட்டத்திலேயோ பேசினதாக நான் ஒண்ணுல படிச்சேன். தனிப்பெரும்பான்மையை இருந்தால் ஆட்சியை நடத்த மோடிக்கு தெரியும், கூட்டணி ஆட்சியெல்லாம் நடத்த எனக்கு தெரியாதுன்னு எல்லாரும் சொல்றாங்க. இல்ல இல்ல அப்படிலாம் நான் தப்பா கணக்கு போடாதீங்க, என்னால கூட்டணி ஆட்சியை நடத்த முடியும் என்று அவர் பேசினதா. ஆனால் அவருடைய பத்தாண்டு ஆட்சி என்கிற அந்த அனுபவத்தை அவருக்கு மட்டுமல்ல நமக்கு இருக்கலாம், அதை வச்சு பார்க்கும்போது இவரால அப்படியெல்லாம் இணைந்து இயந்து போக முடியுமா? முடியாது என்பதுதான் பொதுவாக பல அரசியல் நோக்கர்களின் கருத்தார். இப்ப ராகுல் காந்தி என்ன சொல்றாருன்னா, இந்த பொதுவான அந்த பார்வையோடு அவர் முக்கியமான செய்தி, ஏற்கனவே தொடர்பு வந்துருச்சியா பாஜக கூட்டணியில இருக்கக்கூடிய சில கட்சிகள், அந்த கட்சிகளுடைய தலைவர்கள் எங்களுடன் தொடர்பில் இருக்காங்க.
ஆக எந்த நேரத்திலும் இது கவிழக்கூடும். மொத்தத்துல ஒரு அந்தரத்துல தான் தொங்கிக்கிட்டு இருக்கு கூட்டணி ஆட்சி, பாஜக கூட்டணி ஆட்சி. அது ஒரு வகையான மிக முக்கியமான ஒரு உண்மை. ஆனால் இதன் பொருள் என்னை பொறுத்தவரையிலும் உடனே கவிழ்ந்துரும், நாளைக்கு கவிழ்ந்துரும், நாளை கழிச்சு இந்தியா கூட்டணி ஒரு மாற்று அரசை நிறுவிவிடும் என்றெல்லாம் நான் சொல்ல வரல. ஆனால் அது வந்து நித்திய கண்டமா இருக்கு. பூரண ஆயுசா இருக்கும்னு சொல்ல முடியாது. நித்திய கண்டம் தான். இது வந்து நம்மளையெல்லாம் விட மோடிக்கு ரொம்ப நல்லா தெரியும். ஆனா ஒண்ண மறந்துடக்கூடாது. ஆகவே அவரு ஏ தனக்கு இயல்பாக அந்த அனுபவமும் இல்லை, குணமும் இல்லை. குஜராத் முதலமைச்சராகவும் அப்படி கூட்டணி ஆட்சி நடத்தி அனுபவமும் குணமும் இல்லை, இங்கேயும் இல்லை. இது புது அனுபவம் மனுஷனுக்கு. இது எப்படி சமாளிப்பாரு? ஆகவே ஆகவே அவருக்கு ஒரு சந்தேகம் இருக்கலாம். ஆகவே முடிஞ்ச அளவு இழுத்துட்டு போக பார்ப்பாரு. இல்லை என்றால் அதுதான் இன்னொரு ஆபத்து. ஏதேனும் குறுக்கு வழியில் சென்று ஆட்சியை தக்க வைக்க பார்ப்பார். அதுதான் ஆபத்து என்னுடைய கணிப்புல. நீங்க ஒன்றை மறந்து விடக்கூடாது. எனக்கு இன்னும் அது அப்படியே இருக்குது அந்த வாக்கியம். யாரு? பரகல பிரபாகர் சொன்ன அந்த வாக்கியம், எழுதிய அந்த வாக்கியம். ஒரு இடத்துல பேசவும் செஞ்சாரு. நீங்க வந்து பாஜக தோத்தாலும் ஆட்சி மாற்றம் அவ்வளவு சுலபமாக எளிதாக நதாக இருக்காது. தேர்தலை தோத்திருக்கலாம், ஆனா ஆட்சியை கைவிடுவாங்களா அவ்வளவு எளிதாக? எனக்கு சந்தேகமா இருக்கியா? யார் சொல்றா? இந்த நாட்டுடைய நிதி அமைச்சருடைய கணவர். இப்ப பாருங்க, கிட்டத்தட்ட அப்படியாப்பட்ட ஒரு நிலைமை, தோல்விதான். நீங்க சாதாரணமா யோசிச்சு பாருங்களேன். நானூறு அதுதான் ஐயா வந்துருப்பியா, முன்னூத்தி எழுபது அந்த பிரிவை ரத்து. ஆகவே பாஜகவுக்கு மட்டும் முன்னூத்தி எழுபது, கூட்டணி கட்சிகளுக்கு ஒரு முப்பதுக்கு மேல, ஆகவே நானூறு. இப்ப கடைசியில முன்னூத்தி மூணு ஆயிருந்தது, இருநூத்தி நாற்பதா பாஜகவுக்கே குறைஞ்சு போச்சு. அறுபத்தி மூணு இடங்கள் இழப்பு, இருபது சதவீதம் இருபது சதவீதங்கள் இடங்கள் போச்சு.
சரி
அப்ப ஒரு மனுஷன் என்ன பண்ணியிருக்கணும்? தோல்வியை ஒப்புக்கொண்டு நான் இனி அரசு அமைக்க மாட்டேன், மக்கள் என்னை நிராகரித்து விட்டார்கள், எனது ஆட்சியை புறக்கணிச்சுட்டேன்.
சரி, இந்த இடத்துல இந்த இடத்துல ஒரு இந்த இடத்துல ஒரு குறுக்கீடு.
ஐயா
நீங்க பாத்தீங்கன்னா அந்த பரக்கல பிரபாகர் சொன்னது ஆட்சி மாற்றம் அவ்வளவு எளிதாக இருக்காது என்பதை நம்ம இன்னொரு மாதிரியும் பார்க்க வேண்டியிருக்குது. மோடி எத்தனை இடங்கள் வாங்கினாலும் சரி, அந்த பிரதமர் பதவியை விட்டு தர ஒத்துக்கொள்ளவே மாட்டார் அப்படிங்கிற செய்தியும் அதுல உள்ள அடங்கி இருக்கு. இப்ப பாஜகலையும் பாத்தீங்கன்னா இன்னொரு பிரதமர் அஹ் வேற யாராவது இருக்காரா என்று அவங்க வந்து ஆலோசனை செய்வதற்கு கூட இடம் இல்லாமல் செய்து விட்டார்.
<laughs>
ஒரு விஷயம்.
என்ன
இன்னொன்று வந்து நீங்க பாத்தீங்கன்னா, நீங்க சொல்வது போல இப்படி வாக்குகள் சரிந்திருக்கிறதே, தன்னை தான் மக்கள் விரும்பவில்லை. ஏன்னா அவங்க மோடியுடைய மோடியின் கேரண்டி அப்படின்னு தான் சொன்னாங்க. அதை மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதையும் அவர் ஒப்புக்கொள்ளலை. இப்ப ராகுல் காந்தி அதை எப்படி வந்து அப்ரோச் பண்றாருன்னா, ஒருவேளை வாரணாசியில் பிரியங்கா போட்டியிட்டு இருந்தால் மோடி இரண்டு மூன்று லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் தோற்றிருப்பார், ஏன்னா அவருக்கு அங்க செல்வாக்கு சரிந்திருக்கிறது அப்படின்னு நேரடியா ஒரு குண்டை தூக்கி போடுறாரு. ராகுல் காந்தியோட இது போன்ற அணுகுமுறையை நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த சூழல்ல அவர் வந்து அந்த ஒரு நெருப்பு பத்த வைக்கிறாரா அந்த இடத்துல? என்ன மாதிரியான ஒரு ரியாக்ஷனை அவர் எதிர்பார்க்கிறாரு?
அ அந்த அந்த வாக்கியத்தை மட்டும் முடிச்சிடுறேன் நான். அதாவது ஒரு நேர்மையான நாணயமான அரசியல் தலைவராக இருந்தால் இது தனக்கு ஏற்பட்ட தோல்வி, கூட்டணிக்கு வேணா வெற்றின்னு சொல்லலாம், பாஜகவுக்கு தோல்வி. அந்த தோல்விக்கு நான் தான் பொறுப்பு, நான் தான் தலைமை தாங்கினேன் அந்த பாஜகவை தேர்தல்ல என்னைத்தான் நான் முன்னிறுத்தினேன். ஆகவே தோல்வியை ஒப்புக்கொண்டு நான் விலகிக் கொள்கிறேன், வேறு ஒருவரை பிரதமரா வச்சு அந்த என்டிஏ அந்த கூட்டணி ஆட்சி அமைக்கட்டும்னு சொல்லிக்கணும். அந்த நேர்மை, அந்த நாணயம் இல்லை, மக்களின் தீர்ப்பை மதிக்கவில்லை மோடி என்பதுதான் நான் சொல்ற பாயிண்ட் ஒண்ணு. ரெண்டாவது, அதை ஒட்டியே பாருங்க, வாரணாசியில முதல்ல என்ன வந்துச்சு? பின்னடைவு பின்னடைவுன்னு தாங்க வந்துகிட்டே இருந்துச்சு. காலையில இருந்து எடுத்த எடுப்புல இருந்துங்க மதியமோ அல்லது சாயங்காலமோ வரைக்கும் அப்படித்தான் வந்துகிட்டு இருந்துச்சு. அஞ்சு ஆறு ரவுண்டு பின்னடைவு பின்னடைவு. அப்புறம் திடீர்னு பார்த்தா அவரு முன்னேறிட்டாரு, ஆஹ் எதிர்த்தரப்பு வேட்பாளரை விட அதிக வாக்குகளை பெற்றுவிட்டார். இதுக்குள்ளே என்ன நடந்துச்சு ஏதுன்னு தெரியல. ரெண்டாவது மிக முக்கியம், உத்தரப்பிரதேசத்திலேயே பாத்தீங்கன்னா பாஜகவுக்கு படுதோல்வி. பாதிக்கு மேற்பட்ட இடங்கள் போச்சு. பாதிக்கு மேற்பட்ட இடங்கள் சமாஜ்வாதி கட்சி, காங்கிரஸ், இந்தியா கூட்டணிக்கு. இப்படியாப்பட்ட இடத்துல ஏற்கனவே வந்து முதல் ஐந்தாறு சுற்றுகள்ல பின்தங்கி இருந்தவர் எதிராளி பிரியங்கா காந்தியாக இருந்தால் கண்டிப்பா தோத்திருப்பார். நான் வந்து வெறும் ஜோசியமா சொல்லலை, என்னப்பா இதெல்லாம் ஊகமா தானே. எங்க தேர்தல் முடிஞ்ச பிறகு இவரு வந்து எதிர கேண்டிடேட்டா இருந்தால் அவர் தோத்திருப்பார்னு பேசுறதெல்லாம் என்னன்னு நினைக்கலாம். ஆனால் அப்படி பேசுகிற உரிமை நமக்கு உண்டு. காரணம், அந்த ஊகத்துக்கு இந்த ரெண்டு யதார்த்தங்கள் ஆதாரமா இருக்கு. ஒட்டுமொத்தமா உத்தரப்பிரதேசத்துல பாஜகவுக்கு தோல்வி, வாரணாசியிலேயே ஐந்தாறு சுற்றுகளில் இதே மோடி பின்தங்கி இருந்தார். யார் எதிர்பார்த்தா? அதே ராகுல் காந்தி பேசுனதுல என்ன தப்பு? அதனுடைய அர்த்தம் என்னன்னா, அந்த அளவுக்கு மோடி தனது செல்வாக்கை மக்கள் மத்தியில் இழந்து விட்டார் இந்த நாட்டு பிரதம மந்திரி. அப்பவும் கூச்சம் இல்லாம வெக்கம் இல்லாம மீண்டும் பிரதம மந்திரியை ஆக்கிரமிச்சிருக்கார் பதவியை. அப்படித்தான் நம்ம சொல்ல முடியும். எங்க என் தலைமையில வந்து என் கட்சிக்கு பெரும்பான்மை இல்லைன்னா நான் நாகரிகமா விலக வேண்டாமாங்க.
இப்ப அப்படி அவர் விலகுவாரா? அவருக்கு பதிலா இன்னொன்னு பேச்சே வரல. சகோதரி நீங்க நல்லா கேட்டீங்க, அவர்தான் அப்படிங்கிற மாதிரி. அப்படி அந்த அளவுக்கு பாஜகவை அவர் வந்து ஆட்டி படைக்கிற ஒரு சர்வாதிகாரியாக அந்த கட்சிக்குள் அவர் இருக்கிறார் என்பதைத்தான் இது காட்டு.
சரி, இப்ப நம்ம
இது இது நாளைக்கு இது இல்ல இது நாளைக்கு நாட்டின் சர்வாதிகாரி ஆகக்கூடிய ஆபத்து. அதற்கான அச்சாரம் வந்து கட்சிக்குள்ள ஏற்பட்டு.
சரி, இது இதையொட்டி தான் நம்ம பாத்தீங்கன்னா ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத்தின் பேச்சை பார்க்க வேண்டியிருக்கிறது. இதே போல ஒரு இணையதளத்துல வந்து ஒரு பேட்டி, வயர் இணையதளத்துல மோகன் பகவத் சொன்னதன் அர்த்தம் என்ன அப்படின்னு கரண் தாப்பர் ஒரு நேர்காணல் எடுத்திருக்கிறாரு. நீங்க அதை பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
அதுல முக்கிய அம்சங்களா நீங்க எதை பாக்குறீங்க? மோடியை நேரடியா தாக்கி பேசுறாங்க, என்ன நடக்க போகுது அப்படின்ற கேள்விதான் நமக்கு இருக்குது. ஏன்னா அவர்கள் ஏதோ ஒண்ணு ஆலோசிக்கிறாங்கன்னா ஒண்ணு நடக்கும், அது என்னவா இருக்கும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க?
இல்ல, ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத்துடைய பேச்ச நான் இந்த பேட்டி ஒரு பக்கம் இருக்கட்டும், அந்த பேச்ச நான் கேட்டு அதை பற்றி எனக்கு ஒரு அபிப்பிராயம் அப்பவே இருக்கு. அதை நான் அப்ப வந்து நான் ஓரளவுக்கு வெளியிட முடிஞ்ச ஒரு விவாதம். இப்ப சகோதரி ஒரு நல்ல வாய்ப்பை கொடுத்துருக்கீங்க. மோகன் பகவத்துடைய பேச்சு, கரண் தாப்பர் இது பற்றி இன்னொருவருடன் நடத்திய பேட்டி ரெண்டையும் மனசுல வச்சுக்கிட்டேன். இதுல அடிப்படையான விஷயம் என்ன? இந்த தேர்தல் பரப்புரை பத்தி மோகன் பகவத் இப்பதான் வாய் திறக்கிறார். இது நாகரிகமா நடக்கல. அப்ப நைசா ரெண்டு தரப்புலயே நாகரிகம் இல்லையா அப்படின்னு ஒரு போர்டு போடுறார். முதல் பாயிண்ட். சரி, இந்த தேர்தல் பரப்புரை நடக்கும் போதுல அவர் வேற்று கிரகத்துல இருந்தாரா மோகன் பகவத்? அப்ப எப்பயா வாயை திறந்து பேசினாரா? என்னவா பேசினார் இவரு? இந்துக்களின் தாலியில் இருக்கக்கூடிய தங்கத்தை எடுத்து இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் முஸ்லிம்களுக்கு கொடுத்து விடும். இதை விட ஒரு கேவலமான பேச்சு வேற உண்டா? தலையிட்டு இருக்க வேண்டாம். இப்ப இவ்வளவு பேசுறாருல, நாகரிகமா பேசலையா? அநாகரிகமாக பேசியது யார்? இந்துக்களே உங்கள் வீட்டுல ரெண்டு எரும மாடுகள் இருந்தா இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் ஒரு எரும மாட்டை பிடிச்சு கைப்பற்றி முஸ்லிம்களுக்கு கொடுத்துருவாங்க. அப்ப எங்க போயிருந்தார் மோகன் பகவத்? இந்த நாட்டுல இல்லையா? ஐயா வெளிப்படையா கூட பேச வேணாம் ஐயா. ஒரு போனை போட்டு மோடிக்கு, என்னப்பா இப்படி பேசிட்டு இருக்க, இவர் தானே குருநாதர் இவங்க எல்லாருக்கும். அப்படி தான் சொன்னதாக சொன்னாரா? குறைஞ்ச வச்ச நான் சொல்லி என்னை மீறி பேசிட்டாங்க அப்படின்னா இன்னைக்கு சொன்னா நல்லா இருக்கும். அப்படி அந்த பேச்சுல ஒண்ணும் இல்ல. மாறாக இந்த தேர்தல் பரப்புரை மக்கள்கிட்ட ஒரு நல்ல உணர்வை ஏற்படுத்தல, வெறுப்பா இருந்துச்சு, பண்பாடு குறைவா இருந்துச்சு. இது எனக்கு பிடிக்கல ஒண்ணு. ரெண்டாவது அவருடைய பேச்சு, அத இந்த பேட்டியிலேயே எடுத்து சொல்றாங்க. கரண் தாப்பரும் கேட்கிறாப்புல, என்னங்க மோடி பூரா என்ன பேசினாரு? முஸ்லிம்களை தாக்கி பேசினார். அதிக பிள்ளை பெறவங்க அப்படின்னாலே முஸ்லிம்கள் தான் என்று ஆக்கி வச்சிருக்காங்க பாஜக காரர். அது அந்த நாட்டு பிரதம மந்திரி பேசினார். ஊடுருவல்காரர்கள் முஸ்லிம்கள், இதை ரொம்ப காலமா வடக்கப்புறம் பேசி வச்சிருக்காங்க. அதை இந்த நாட்டு பிரதமர் தேர்தல் பரப்புரையில பேசினார், இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ். இந்த ரெண்டையும் வச்சு எத்தனை கூட்டங்கள்ல பேசினாருங்க விடாம. ஆனா இந்த இன்னைக்கு தேர்தல் தோல்விக்கு பிறகு மோகன் பகவத் இந்த இந்த நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மதத்தவர்களும் நம்முடைய நண்பர்கள் தான், இவர் இப்பதான் புதுசா கண்டு அப்படின்னு பேசியிருக்காரு. கரண் தாப்பர் கேட்கிறாரு, இப்ப இப்படி பேசி இருப்பது என்பது மோடி அப்படி பேசியிருக்க கூடாது என்பதை சுட்டுகிறாரா? அவர் பதில் கொடுக்கிறார், ஆமாங்க அவரை தான் சொல்றாரு, அவர் பதில் சொல்றாரு. என்ன அர்த்தம் அதுதானே, நீங்க எல்லா மதத்தவரையும் நண்பர்களா பார்க்கணும், ஒரு மதத்தவரை இன்னொரு மதத்தவருக்கு எதிராக எல்லாம் பேசக்கூடாது. அது ஆரம்பிச்சதே ஆர் எஸ் எஸ் தான். ஆனா இப்ப தோல்விக்கு பிறகு இப்படி பேசுறாரு. அப்ப முஸ்லிம்களுக்கு எதிராக பேசியது யார்? இவங்க உருவாக்கிய மோடி பிரதம மந்திரி. அவர் அவ்வளவு பேசும்போது கம்முன்னு இருந்துட்டு தோத்து போன பிறகு மட்டும் இவருடைய அர்த்தம் என்ன தெரியுமா? தோல்விக்கு தான் பொறுப்பேற்க ஆர் எஸ் எஸ் தயாரா இல்லை. ஆனால் அது குருபீடம் நைஸா அது விளைவிக்கிறது. அதைத்தான் நான் பாக்குறேன்.
சரி, இதுல இன்னொரு
ஒரு ஒரு நாணயம் இருந்தா, ஒரு ஆர் எஸ் எஸ் தலைவருக்கு நாணயம் இருந்தா நான் இந்த பொறுப்பை ஏற்கிறேன், என்னுடைய சீடர்கள் இப்படி பேசியிருக்க கூடாதுன்னு சொல்லணும். ஆஹ் கேளுங்க.
சரி இதுல நம்ம இன்னொரு புறம் என்ன பார்க்க வேண்டி இருக்கிறதுன்னா, ஆர் எஸ் எஸ் தரப்பிலிருந்து இப்படி ஒரு கருத்து வந்திருக்கிறது. கட்சியின் உள்ளுக்குள்ளேயும் பாத்தீங்கன்னா பிரதமர் மோடிக்கு எதிராக பல பேர் திரும்பி இருப்பதாக வந்து சொல்லப்படுகிறது. வெளிப்படையாக அவர்கள் காட்டிக்கொள்ளவில்லை என்றாலும் அதான் நிலைமைன்னு சொல்றாங்க. இன்னொரு புறம் கூட்டணி கட்சிகள் கொடுக்கக்கூடிய அழுத்தம் இருக்கும். இப்ப எதிர்கட்சிகள், குறிப்பா ராகுல் காந்தி பாத்தீங்கன்னா முழு வேகத்தோட பேச தொடங்கி இருக்கிறார். இதற்கு முன்பு இப்படி ஒரு ராகுல் காந்தியை பார்த்ததில்லை என்பது போல அவரும் பேசுறாரு. இப்படி நான்கு பக்கமும் அழுத்தம் இருக்கும் பொழுது இத்தனை நாள் தனிக்காட்டு ராஜாவாக வலம் வந்த மோடி என்ன செய்ய போகிறார் அப்படிங்கறதுதான் பிரதான கேள்வியாக இருக்கிறது. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க? மோடி இதெல்லாம் சமாளிப்பாரா?
அது ஒரு மிக முக்கியமான ஒரு அம்சம். எல்லார் மனசுலயும் அதுதான் இருக்கு. அதைத்தான் நம்ம ஆரம்பத்துல கூட பேசணும். ஆரம்பத்துல என்ன பேசணும்னா, இன்றைக்கு ஆதரவு தருகிற கட்சிகள் அவங்க எத்தகைய அழுத்தங்களை தருவாங்க, அதை அவர் எப்படி சமாளிக்க போறாரு. அப்ப வந்து சமாளிக்கலை என்றால் ஒரு கட்டத்துல உடைப்பு என்பது ஏற்படும். இது ஒண்ணு. இந்த மாதிரி கட்சிகள்ல எப்பவுமே ஒரு தலைவர் அவருடைய தலைமையில தேர்தலை ஜெயிச்சுக்கிட்டே வந்தா பயங்கரமா புகழ்வாங்க அந்த தலைவரை, ஆகா ஓஹோன்னு. பொதுவா தோத்தாருன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான் தூக்கி போட்டுறாங்க.
அது கூட்டு பொறுப்பு என்பது இல்லாம போதில்ல. நீங்க வந்து ஒரு ஆளுங்கட்சிங்க, அது வந்து மக்களுக்கு சில உறுதிமொழிகள் தருது. அது எப்படி தரணும்? பாஜகவின் உறுதிமொழி, பாஜக கேரண்டி அப்படித்தானங்க தரணும். பாஜக தேர்தல் அறிக்கையில மோடி படத்தை போட்டு மோடி மோடி கேரண்டின்னு போட்டா என்ன அர்த்தம்? அப்ப தோல்விக்கு மோடி தானே காரணம். அப்ப இதெல்லாம் நடக்கும்போது வேடிக்கை பார்ப்பாங்க உள்கட்சிக்காரங்க. ஜெயிச்சா ஐயா ஆமையா ஆகா அவர்தான், தோத்தா பூரா பொறுமுவாங்க. ஐயா இதுக்கு பொறுப்பு முழு பொறுப்பு மோடி தான், கட்சி அல்ல. ஏன்னா அவர் தானே எல்லாம். அது அந்த அடிப்படையில அந்த அடிப்படையில நிச்சயமாக கட்சிக்குள்ள உள்கட்சிக்குள்ளேயும் பிரச்சனைகள் வரும். வேறு சில சிலருக்கு போட்டியாக இருக்கக்கூடிய சில தலைவர்கள் பற்றியெல்லாம் பேச்சுக்கள் எல்லாம் உலா வருது. ஆனால் எனக்கு என்ன ஆச்சரியம்னா, யாருமே தனிப்பெரும்பான்மை கிடைக்காம போச்சு, ஆகவே வந்து பிரதமர் பதவிக்கு மோ மோடி போட்டியிடக்கூடாது, இன்னொருவரை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு பேச்சு வர வரவே இல்லை. அது என்னமோ அவர் பெரிய வெற்றி அடைஞ்ச மாதிரி அவரே பிரதமர் ஆயிட்டாரு, எல்லாரும் போனாங்க. கிட்டத்தட்ட பழைய அமைச்சரவை அப்படியே, இன்னும் ஒரு ரெண்டு பேருக்கு புதுசா, இலாக்கா கூட மாத்தல, அதே செட்டப். நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், இவ்வளவு தூரம் ஆர் எஸ் எஸ் தலைவர் வந்து மோடி எதிர்த்து தாயா பேசிவிட்டான்னு இங்க எல்லாம் வருது. இப்ப ஆர் எஸ் எஸ் தலைவரை கேட்காமல இந்த அமைச்சரவை அமைஞ்சிருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? எப்படிங்க ஜெய்சங்கருக்கு அதே வெளியுறவுத்துறை, இந்த அம்மாவுக்கு அதே நிதித்துறை, இதெல்லாம் யார் ஏற்பாடு நினைக்கிறீங்க? இன்னொரு முக்கியமான விஷயம், பிரதம மந்திரி அலுவலகம், அதனுடைய தலைமைச் செயலாளர் ஏற்கனவே இருந்தவர் தான். அதெல்லாம் யாரு? உண்மையிலே இவர் வந்து பிரதமருடைய அலுவலகே பாக்குறது இல்லைங்க. என்னுடைய கணிப்புல சொல்றேன், மோடிக்கு ஒண்ணும் தெரியாது. அவ்வளவு பிஎம்ஓ பிரதம மந்திரி அலுவலகம் பாக்குது. பிரதம மந்திரி அலுவலகத்துல ஆட்கள் போடுவதெல்லாம் ஆர் எஸ் எஸ். மோகன் பகவத்தும் அவருடைய ஆட்கள் சொல்வது ஆளுக தான் அங்க போட்டு வச்சிருக்காங்க.
நீங்க என்ன சொல்றீங்க?
அதனாலதான் அவருக்கு சப்போர்ட்.
அவர் ஒரு டம்மி பீஸ்ன்னு சொல்றீங்களா?
அதாவது என்னங்க இப்படி வந்து ஒரு பிரதம மந்திரி இப்படி சொல்லலாமான்னு நினைக்கலாம். பிரதமர் பதவியில் அவர் இருப்பாரு. அவர் கொடுக்கப்பட்டிருக்க முக்கியமான வேலை தேர்தல் பிரச்சாரம். அது இப்படி எல்லாம் கூத்தடிப்பு பிரச்சாரம், இல்லாட்டி வெளிநாட்டுக்கு போக வேண்டியது. ஆனால் நடைமுறையில பிரதம மந்திரி அலுவலகம், பிரதம மந்திரி பதவிக்குரிய பணிகளை தீர்மானித்து செய்வது பிரதம மந்திரி அலுவலகம் தான். அந்த அலுவலகம் பூரா ஆர் எஸ் எஸ் கண்ட்ரோல்ல இப்பவும் இருக்கு என்பது என்னுடைய மதிப்பீடு. இப்ப அவங்க மட்டும் ஒரு வார்த்தை சொல்லி, இப்ப நீ கேட்டீங்கல்ல, பிஜேபியில இருந்து எதிர்ப்பு வரல, நானும் சொன்னேன் எதிர்ப்பு வரல. எங்க இதே மோகன் பகவத் தேர்தல் முடிவு வந்த உடனே ஐயா மோடி உன்னுடைய தலைமையை மக்கள் ஏற்கல, ஆகவே தான் பாஜகவுக்கு பெரும்பான்மை இல்லை, தனி பெரும்பான்மை, ஆகவே நீங்கள் வந்து பிரதமராக மீண்டும் வரக்கூடாது, இன்னொருவரை தேர்வு செய்யுங்கள் என்று பகவத் ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தா என்ன இருக்கும்?
சரி, எனக்கு எனக்கு ஒரு சந்தேகம், எனக்கு ஒரு சந்தேகம் சார்.
எல்லாரும் கோணுகள், எல்லாரும் பாஜக எல்லாரும் கிளம்பி இருப்பாங்க.
இந்த புள்ளியில தான் பிரச்சனை விரிசல் வரும் அப்படின்னு நீங்க எதிர்பார்க்கறீங்களா? அதாவது உள்ளே இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் ஆர் எஸ் எஸ் ஆட்கள்னா அவங்க அஜெண்டா என்னவோ அதுதான் செய்ய போறாங்க. அப்போ கூட்டணி கட்சிகள் பிரச்சனை எழுப்பலாம்னு எதிர்பார்க்கறீங்களா? இன்னொரு புறம் பாத்தீங்கன்னா இதுவரை நாடாளுமன்றத்துல பிரதமர் எதற்குமே நேரடியா பதில் சொல்ல மாட்டாரு, அவர் கிளம்பி போயிருவாரு, இல்லைன்னா முக்கியமான தினங்களுக்கு வரமாட்டாரு.
ஆ.
இப்ப எதிர்க்கட்சிகள் பலமாக உட்கார்ந்து இருக்கிறார்கள். இதுதான் பிரச்சனைக்கு ஆரம்ப புள்ளியா இருக்கும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்களா?
ஆ அது இருக்கலாம். ஆனா இப்பவும் என்னுடைய கணிப்புல அவர் வந்து பதில்லாம் பேச மாட்டார். பேச தெரியாதுங்க. அவருக்கு வந்து மேடையில தான் பேச தெரியுங்க. நாடாளுமன்றத்துல பேச தெரியாது. பத்திரிக்கையாளர்கள்ட்ட பேச தெரியாது. அவர் வந்து அவர் வந்து ஒ ஒரு அப்ப இந்த தேர்தல் நேரத்துல இப்படி எல்லாம் பேச்சு வச்சு பத்து வருஷமா பத்திரிக்கையாளர் சந்திக்கலைன்ன உடனே, தனித்தனியா சந்திச்சார் பார்த்தீங்களா? அந்த கூத்தடிப்பெல்லாம் பார்த்தீங்களா? அவரா தான் பேசிக்கிட்டே இருப்பாரு. அவருக்கு வேண்டுகிற கேள்விகள தான் கேட்கணும். ஏற்கனவே எழுதி வச்சு. அப்படி வந்து ஏதோ பதினஞ்சோ, இருபதோ பேட்டிகள் வந்துச்சு. எல்லாம் தனித்தனியா. அதிலேயே ஒன்று, ரெண்டு பேட்டிகள்ல அப்புறம் ஒளறி கொட்டி எல்லாம் பார்த்தோம். ஆகவே அவரால வந்துலாம் வந்து ஒண்ணு நேரு மாதிரியோ, மற்ற மகத்தான தலைவர்கள் மாதிரியோ, எதிர்க்கட்சி தலைவர்கள பேச விட்டு கேட்டு குறிப்பெடுத்து வந்து பதில் சொல்லுகிற பக்குவம் இருக்காது. பதில் சொன்னாலும் எப்படி பேசுவாரு? தடாலடியா தான் பேசுவாரு. ஆ சில உரைகளுக்கு அவர் பேசிய பேச்ச பூரா நம்ம கேட்டிருக்கோம். கடைசியா அவர் பேசின பேச்சு என்னங்க? எதிர்க்கட்சிக்காரங்கள பார்த்து ப ஒண்ணுக்கும் பதில் சொல்லல. அதானின்னு பே ராகுல் பேசுனோனே எல்லாரும் கத்த கத்த விட்டு பாஜக திரும்ப திரும்ப அதானிக்கு உங்களுக்கு என்ன தொடர்பு? கத்த விட்டார். கத்த விட்டுப்புட்டு கடைசியா என்ன பேசினாரு? நீங்கள் எல்லாம் இனிமே இந்த நாடாளுமன்றத்துக்கும் உள்ளுக்க வரணும்னு எப்படி வருவீங்கன்னா, பார்வையாளர் கேலரியில வந்து உட்கார வருவீங்க. இதுதான் அவர் பேச்சு இல்லைங்களா? நாடாளுமன்றத்துலங்க. அங்க வந்து அதானிய பத்தி விவாதம். ஏன்னா வ வருது விவகாரங்கள் பூரா. அ ஷேர் மார்க்கெட் விவகாரம் பதில் சொல்லல. ஆனா பரப்புரையில வந்து என்ன சொன்னாருன்னா, எப்படி பேசி மாட்டிக்கிறாருங்கிற ஒரு உதாரணம் சொல்றேன். அதானி, அம்பானிகள்ட்ட இருந்து ராகுல் காந்தி வீட்டுக்கு அ வந்து வண்டிகள்ல எத்தன வண்டிகள்ல எவ்வளவு பணம் கெட்டு போச்சு? எவ்வளவு கருப்பு பணம் போச்சு? அப்படின்னு பேசி மாட்டிக்கிட்டாரு. பொதுக்கூட்டத்திலேயே. அப்புறம் பத்திரிகையாளர்ட்ட பேசுனா, எல்லாரும் புடிச்சு கேட்டு, அப்ப இவரு பிரதம மந்திரி கருப்பு பணத்த ஒழிச்சேன்னு சொன்னாரு. இப்ப கருப்பு பணம் பாய்ஞ்சிருக்கு. யாருகிட்ட இருந்துன்னு ரெண்டு பேர் பேர சொல்றாரு. ரெண்டு பெரிய முதலாளிகள். யாருகிட்ட பணம் போயிருக்குன்னு சொல்றாரு. அப்படி என்றால் எங்கே ஐடி? எங்கே இடி? வருமான வரித்துறை எங்கே? அமுலாக்கத்துறை எங்கே? நாங்க பூரா கேட்டோம் எல்லா வாதங்கள். பாஜக காரங்க இதுக்கு மட்டும் பதிலே பேச மாட்டாங்க. அப்புறம் அவர் விட்டார். இப்ப கடைசியா அவருடைய பதவியேற்பு விழாவுல முன் வரிசையில உட்கார்ந்து இருந்தது யாருன்னா, அதே அதானி, அம்பானி.
இவ்வளவுதாங்க இவரு. இது நம்ம என்னங்க ஒருத்தரை வந்து சும்மா வச்சு இட்டுக்கட்டியா திட்டுறது? இவரையெல்லாம் இட்டுக்கட்டிலாம் திட்ட வேண்டியதே இல்லை. இவர் என்ன செய்யறாரு, என்ன பேசுறாங்கிறது அப்படியே மீண்டும் எடுத்து சொன்னாலே எல்லாருக்கும் புரிஞ்சு போயிடும் அவர் எப்படியாப்பட்டவர். இதுதான் உள்ள நிலைமை. அப்படி என்றால் ஆர் இவரால வந்து இதெல்லாம் ஒண்ணும் சமாளிக்க முடியாது. ஆனால் ஏற்கனவே பழைய பாணியில தான் சமாளிப்பாரு. இவர் நேரடியா பேச மாட்டாரு, மீண்டும் பத்திரிகையாளரை சந்திக்க மாட்டார். ஆனால் முன்பை விட இப்பொழுது பிரச்சனைகள் வரும். முன்பு தனி பெரும்பான்மை பாஜகவுக்கு சும்மா பேருக்கு கூட்டணி கட்சின்னு சொல்லி ஒன்று ரெண்டு பேருக்கு பதவி கொடுத்த. ஏன்னா முன்னூத்தி மூணுன்னா இருநூத்தி எழுபத்தி ரெண்டு போதும் இல்லையா? அதுக்கு மேல முப்பது சீட்டு முப்பத்தொரு சீட்டு அதிகமா இருந்த காலம். இப்ப தனிப்பெரும்பான்மைக்கே சிக்கலு, முப்பத்தி ரெண்டு சீட்டு குறையுது. அப்ப பக்கு பக்குன்னு தான் இருக்கும் மனிதருக்கு. வந்தா உட்கார முன்பை விட அதிகமா வந்து நாடாளுமன்றத்துல உட்காரல, வேற யாரையாவது பேச விடலாம் என்னமோ. ஆனால் அங்க இருந்து அது ஆரம்பம் ஆகும். இப்ப முதல் நாடாளுமன்ற கூட்டம் இந்த பதவியேற்புக்கு பிறகு சபாநாயகர் தேர்தலே ஏதோ சிக்கல் இருக்குங்கிறாங்க. அதிலிருந்து நீங்க சொல்றபடி பிரச்சனைகள் எழலாம். ஆனா உடனே அது வந்து ஒரு ஒரு முடிவு முடிவுக்கு வர்ற மாதிரி ஒரு கடும் மோதலாக வந்து நிற்கும் கூட்டணிக்குள்ள என்று நம்ம உடனே எதிர்பார்க்க முடியாது.
நம்ம
ஆனால் கண்டிப்பாக மோதலை நோக்கித்தான் அது போகும் இந்த சூழல் பார்த்தா.
நிச்சயமா நம்ம இந்த தேர்தல் முடிவு வந்து விட்டதே, பிரதமர் ஆகிவிட்டோமே என்று மோடி சந்தோஷப்பட முடியாத அளவுக்கு பாத்தீங்கன்னா அடுத்தடுத்து அவருக்கு நெருக்கடிகள் தொடங்குவதாகத்தான் தெரிகிறது.
<laughs>
நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்றைய நிகழ்ச்சியில் இது குறித்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
நன்றி சகோதரி.